இந்த மண்ணை பொறுத்தளவு வந்து சார் இது ரெட் லோமின்னு சொல்றது. அப்ப நம்ம தென்னைய போடுறா இருந்தா 3க்கு 3 நீளம் எடுக்கலாம். 3 அடி நீள ஆள் அகலம் குழி எடுத்து மேல் மண்ணை போட்டு 2 அடிக்கு தேங்காய் உரிமட்ட நார் ஈரத்தை காக்காது. இந்த கிரவுண்ட் ஒர்க்க தெளிவா பண்ணலாம். தண்ணி இல்லாட்டி தென்னை மரம் கொலை கொலையா காய்க்கும். தண்ணியே வேண்டியது இல்ல. அப்ப என்ன செய்யணும்? 3 அடி நீள ஆழம் எடுத்துக்கிட்டு 2 அடிக்கு கீழே வாழை தண்டு சருகு மீன் கழிவு முட்டை ஓடு அனைத்து வகையான பழம் அதை கொண்டு கொட்டுங்க. 23 அடி இடைவெளி. எங்கிருந்து பார்த்தாலும் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு நேரா வரணும். மழை நீரை தேக்கணும். டவுன் கம்போஸ்ட் போட்டு ஒரு மாதம் குழிய ஆற போட்டு தென்னங்கன்று வச்சா எல்லைக்கும் தேங்காய்க்கு உள்ள கண் 2.5 வருஷத்துல காய்ப்பு வந்துடும். சிரஞ்சி 1 போடுறதா இருந்தா 22 அடி, கற்புக்கரசி 23 அடிக்கு 1, இல்லாட்டி சம்பூர்ணா, இல்லாட்டி சிரஞ்சி 2. இதுல கற்புக்கரசி பெஸ்ட். 23 அடி இடைவெளி. நீ விட்டுக்கிட்டு போனீங்கன்னு சொன்னா 2 வருஷத்துல கொலை கொலையா காய்க்கும்.